சார் புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கீங்க, உனக்கு எது காசு?
ம், எடுக்கிற வரைக்கும் எதுவும் கேட்காதீங்க. எடுத்ததுக்கப்புறம் எப்படி வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு கேளுங்க. இப்படி தானே லவ் பண்ணுற பசங்களை ஏமாற்றி பில்லு போடுறீங்க.
என்ன சொன்ன? இப்போ நீ என்ன சொன்ன? அதை ஏமாத்திட்டு இருக்கவங்க கிட்ட போய் சொல்லு. நான் உன்கிட்ட கேட்டனா? நான் உன்கிட்ட கேட்டனா? நீ ரொம்ப ஓவரா தான் பேசுற.
அம்மா தாயே மிரட்டாத, நான் பொதுவாக தான் சொன்னேன்.
ம், சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிடுறது, அப்புறம் பொதுவாக தான் சொன்னேன்னு சமாளிக்க வேண்டியது. முதல்ல நீ ரோட்டை பார்த்து நட.
ம் சரி. மலரு, நான் எடுத்து கொடுத்த சுடிதார் உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் ம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மா, எக்ஸாம் எப்படி எழுதுன? ரிசல்ட் வர வரைக்கும் என்ன பண்ண போற?
எக்ஸாம்லாம் நல்லா தான் எழுதியிருக்கேன். ரிசல்ட் வர வரைக்கும் வேலைக்கு போகிறேன்.
அப்படியா? சிங்கம் என்ன வேலைக்கு போக போறீங்க?
டிரைவர் வேலைக்கு.
ஆ?
டே பாண்டி, சீக்கிரம் வாடா.
இந்த இருமாப்பிள்ள இந்த வந்துட்டேன்.
வாப்பா ஜெகனு, நல்லா இருக்கியா?
ஆமாம்மா,
உன் கூட தான் வேலைக்கு வரானா?
என் கூட தான்மா வேலைக்கு வரான்.
ஏதோ டிரைவர் வேலைக்கு போறேன்னு சொன்னா.
ஆமாம்மா, நான் தான்மா டிரைவர் வேலைக்கு சேர்த்து விட்ருக்கேன்.
பார்த்து சூதானம்பா.
நான் பார்த்துக்கிறேம்மா. சரிம்மா, போவோம் மாப்ள.
பாத்தியா?
சரி மாய், நான் போயிட்டு வரேன் மாய்.
சரியா, ரோட்ல போகல, வண்டி மெதுவா ஓட்டிட்டு போக சொல்லியா.
ஆ வரேம்மா. சரிம்மா.
பார்த்து சூதானமா போயிட்டு வாயா.
சரி சரி பார்த்துக்க.
துறை எங்கே போறாரு?
வேலைக்கு போறான்.
அப்ப நான் சொன்ன இடத்துக்கு வேலைக்கு போல. அவனே ஒரு உருப்படாதவைய, அவனோட சேர்ந்து இவனும் வேலைக்கு போனானா விளங்கிரும்.
ஏங்க இப்பதான் புள்ள மொத மொத வேலைக்கு போறான், கரிச்சு கொட்டாம உள்ள வாங்க.
வணக்கண்ணா.
வா தம்பி, புது ஆளுங்களாம் நம்பி இந்த வேலை தரமாட்டேன்.
வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
ஜெகன் சொன்னான்னு நம்புகிறேன், பார்த்து பண்ணுங்க.
சரிண்ணா.
சரிண்ணே.
கூட்டிகிட்டு போடா.
வாடா. அண்ணன் சொன்னதை கேட்டல, பயப்படாத, நாங்கள் இருக்கோம். உள்ளே போ, ஒரே மாதிரி ரெண்டு பேக் இருக்கும், அதை எடுத்துகிட்டு வந்துட்டே இரு.
ம் சரி மாப்பிள்ள.
சொல்லிட்டியா அவன்கிட்ட?
ஆ சொல்லிட்டேண்ணா.
அண்ணே, முத்து அனுப்பணும். அவன் என்ன ஆனானே தெரியல. திருப்பி அவனுக்கே சரக்கு எடுத்துட்டு போக சொல்றீங்க.
அவன் என்ன ஆனான்னு தெரிஞ்சுக்க தான் உங்கள் ரெண்டு பேரையும் இவன் கூட அனுப்புகிறேன்.
பிரச்சனை எதுவும் ஆகிடாதுல்லண்ணா.
அவன் சரக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கட்டும். எட்டி நின்று ரெண்டு பேரும் என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஏதாவது வில்லங்க மாச்சி உள்ளே பூந்துருங்க. டேய், அசரமாக பண்ணுங்கடா. பாண்டி, இது உன் பாதுகாப்புக்கு வச்சுக்கோ.
சரிண்ணே, வரேண்ணே.
நிறுத்து, பேப்பரை கொடு.
ஓரமாவா.
பேப்பர் எடு, பேப்பர் எடு. லைசன்ஸ் எங்க? என்ன லைசன்ஸ் கேட்டால் ஃபோன் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கா? ஓரமான பட்டு
யாரா?
என்னடா?
சங்கிலி அண்ணா.
ஆமாடா. ஹலோ,
ஏ ஜெகனே, அந்த முக்கில் போலீஸ்காரன் மூணு பேர் நிற்கிறான்.
எங்கண்ணா? அந்த வளைவு கிட்டியா?
ஆமாடா,
சரி ஓகேண்ணா. மாப்பிள்ள, அந்த வளைவு கிட்ட போலீஸ் செக் பண்ணிட்டு இருக்காங்களா? அண்ணன் ரூட்டை மாற்றி வர சொன்னாரா?
ஓகே. ஆ
லைசன்ஸ் கொடு.
இந்தாங்க.
டேய் இப்படி போடா. டேய் நேரா போடா. டேய் இங்கே என்ன நிப்பாட்டுற?
டேய் இறங்குடா. டேய் ஒரு பேக்கில் சரக்கு ஒரு பேக்கில் துணி தானே இருக்கு.
ஆமாண்டா.
ஆ நான் சொல்கிற பதம் மட்டும் தூக்கி மேலே கொடு.
டேய் மரத்துல ஏறி என்னடா பண்ண போற?
டேய் போலீஸ்காரனை மாட்டக்கூடாதுல, அப்போ நான் சொல்கிறேன் செய் வா.
என்ன பண்றேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
புரியாமல் இருக்க நல்லது.
இந்த அப்படி போகலாம் போயா.
ம் அது தூக்கி போடு.
டேய் மாப்பிள்ள சரக்கு இருக்குடா.
ஏய் தூக்கி போடுறா.
புறா. டேய் பாத்துடா, டேய் பாத்து மெதுவா இறங்குடா.
வண்டி ஓரமாக நிப்பாட்டு. லைசன்ஸ் ஆர்சி புக்கு எடுத்துட்டு வா. ஆர்சி புக்கு
இன்சூரன்ஸு
பேக்கில் என்ன இருக்கு?
துணி சார்.
எடு,
இந்தாங்க.
ஓப்பன் பண்ண. சரி கிளம்பு கிளம்பு. என்ன தேடுற?
ம் பர்ஸு
எங்கே வச்ச? நல்லா தேடி பாரு, நல்லா பாரு.
இங்கேயும் இல்லை, இங்கேயும் வைக்கலையே.
எங்கே வச்ச?
டீ கடையில் வச்சுட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன் சார்.
அங்கே போய் இருக்கான்னு பாருங்க.
Thank you sir.
இந்தடா.
என்னப்பா?
Sir purse கடையில் தான் சார் இருந்துச்சு.
Thank you sir.
ஆ ஆ போ போ.
ரொம்ப நன்றி சார்.
வரோம். என்னடா யாரையுமே காணோம்.
செவலை எங்க இருக்க?
முள் புதர்ல.
சரி, ஒரு புது பையன்ட்ட சரக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். பேரு பாண்டி. சரக்கை வாங்கிட்டு பணத்தை கொடுத்து அனுப்பு.
சரி சங்கிலி,
உள்ளே போய் சரக்கை கொடுத்து பணத்தை வாங்கிட்டு வா.
சரிண்ணே.
அப்புறம் நாங்கள் இங்கே இருக்கிறது தெரிய வேண்டாம்.
ம்
போ.
பாத்துருவா மாப்பிள்ள.
சரி வரேன்.
நீ தான் பாண்டியா?
ஆமாண்ணா, சங்கிலி அண்ணன் தான் சரக்கு கொடுத்து விட்டாரு.
சரிட்ட. ஆ சரியா இருக்கான்னு பாரு.
அண்ணே பணண்ணே
பணமா? எவ்வளவு?
ரெண்டு லட்சம்.
ரெண்டு லட்சமாண்டா. வந்தமா சரக்க கொடுத்தமா ஒழுங்கா உசுரோட ஊரு போய் சேர்ந்தமான்னு இருக்கணும். பணங்கணம்லாம் கேட்கக்கூடாது. பட டேய் பட.
போடா
என்ன செவலை மிரட்டுறியா? என்னை பத்தி உனக்கு தெரியாது, பிரச்சனை வேணாம்.
என்னது பிரச்சனையா? பிரச்சனையாம்லடா. ம் படா டேய்,
போடா. சவள போட்டுருவோமா?
போட்டுடலாமா?
போட்டுடலாம் சவள.
ஏ சங்கிலினே வாடு, ஏ வாடு,
செகண்ட் வாடா போலாம்.
வந்து இல்ல போடுன வாடு. ஏ சங்கிலியே, டேய் செகண்ட் வாடு, ஏய் வாடா,
ஏ நீ விடு, நாங்க பாத்துக்கிறோம். நீ கிளம்பு பாண்டி,
ஏ ஏ வந்து போன, ஏ வாடு, ஏ வந்து செய்ன வாடு.
நீ கிளம்பு, நாங்க பாத்துக்கிறோம்.
மாப்பிள்ள விட்றா,
டேய் ஏ இங்க பாரு, கொஞ்சம் குறைய வெளில வந்துருக்கு.
நாங்க போட்டுறோம், நீ கிளம்பு.
ஏ பாண்டி, நம்ம முத்த போடுறது இவனுக்கு தான்டா, நாங்க பாத்துக்கிறோம், நீ கிளம்பு.
ஏ இப்ப நீ போறியா நான் போடவா?
ஏ மாப்பிள்ள நாங்க போட்டுக்கோண்டா.
டேய் மாப்பிள்ள வேணாம் போடுறோம்,
ஏ ஏ அவனுக்கு
போடா.
சொன்னா கேட்க மாட்டியா?
டேய் டேய் ஓடாடா வாடா.
எங்க பாரு, போறேன் பாரு, விடு, வெட்ட கூடாது இன்னைக்கு அவனை போட்டேன்னு.
ஏய், கத்தி.